வணக்கம் நண்பா. கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த வலிகளும் துன்பங்களும் உங்கள் நிகழ்காலத்தை பாதிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் கூறப்படும் வழிமுறைகளை கடைபிடித்து துன்பத்தை மறந்து இன்பமாய் வாழ பழகுங்கள். பாடம் 1. உங்கள் மனதின் வலிகளை முதலில் உணருங்கள். உங்கள் மனதில் வலி இல்லாதது போல் நடிப்பது சுலபம்தான். ஆனால் அப்படி செய்தால் உங்கள் மனதில் உள்ள வலிகள் என்றுமே நீங்காது. மாறாக உங்கள் மனது வலிப்பதை முதலில் உணர்ந்து கொண்டால் அதிலிருந்து வெளிவரும் விஷயத்தில் உங்கள் மனது ஈடுபடத் தொடங்கும். அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து உங்கள் உணர்வுகளை பொறுமையாக கவனிக்கத் தொடங்குங்கள். உங்கள் மனதை அதன் போக்கில் சிந்திக்க விடுங்கள். இதுதான் உங்களது சுதந்திரத்தின் முதல் படி. உன் நண்பன் கூறுவதை நீ புரிந்து கொள்ள நினைப்பதைப் போலவே உன் மனது கூறுவதை புரிந்து கொள்ள நினை. அந்த நேரத்தில் உங்களுடன் நீங்கள் உண்மையாக பேசிக்கொள்ள வேண்டும். அது உங்கள் மனதில் தெளிவை ஏற்படுத்தி உங்கள் வலிகளை குறைக்க உதவுகிறது. ஒரு மரம் வேர்கள் இல்லாமல் அது வளர முடியாது. அதுபோல் உன்னை நீயே ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. உன்னை நீயே அப்படியே ஏற்றுக்கொண்டால் உன் மனதின் வலிகள் உன்னை விட்டு விலகிச் செல்லும். மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். பாடம் 2. மன்னிக்க பழகு. உன்னை காயப்படுத்தியவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் அவர்களை மன்னிக்க பழக வேண்டும். மற்றவர்கள் மீது கோபமாக இருப்பது அவர்களை விட உங்களையே அது பாதிக்கிறது. ஒரு முறை உன் பகைவன் உனக்கு செய்த துன்பத்தை திரும்ப திரும்ப நினைத்து நீ உன் மனதை காயப்படுத்திக் கொள்ளாதே. மனதளவில் அவர்களை மன்னிக்க பழகினால் உங்கள் மனதில் உள்ள கோபம் குறையும், உங்களுக்குள் நிம்மதி பிறக்கும், உங்கள் மனது அமைதி நிலையை பெறும். பாடம் 3. உங்கள் மனதில் எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களால் என்ன முடியவில்லை என்று நினைத்து எதிர்மறை சிந்தனையில் ஈடுபடாமல் உங்கள் நேர்மறை சிந்தனையின் மூலம் உங்களால் முடிந்த விஷயங்களில் முதலில் கவனம் செலுத்துங்கள். தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை உணருங்கள். ஒவ்வொரு முறை பின்னடைவுகளை சந்திப்பதும் மேற்கொண்டு முன்னோக்கி நகர்வதற்காகவே என்பதை உணருங்கள். உங்களை ஒரு அடிமையாக பார்க்காதீர்கள், போராளியாக பார்க்க பழகுங்கள். போராடி வெற்றி பெறுங்கள். அப்படி செய்தால் உங்கள் வெற்றியை நீங்களே உருவாக்கி அதை அடைந்து கொள்ள முடியும். பாடம் 4. நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். கடந்த காலத்தில் நடந்ததை உன்னால் மறக்க முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் நிகழப்போவதை உன்னால் நிச்சயம் நீ நினைத்தவாறு மாற்ற முடியும். இந்த நிகழ்காலத்தை கடந்த கால தவறுகளை எண்ணி வருந்திக் கொண்டே இருக்காமல் இனி உன்னிடம் இருக்கும் நேரத்தை திறம்பட பயன்படுத்தி உன்னால் வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும் என்பதை பார்க்க வேண்டும். புதிய வாய்ப்புகளை தேர்ந்தெடுத்து நிகழ்காலத்தில் உழைக்கத் தொடங்க வேண்டும். உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உங்கள் மனதை நிகழ்காலத்தில் வாழ பழகினால் கடந்த கால வலிகள் உங்கள் மனதை பாதிப்பதை தவிர்த்து கொள்ள முடியும்.
உன் கண்முன் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களை முழுமையாக கவனித்து வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். பாடம் 5. வலிகளை எதிர்கொள்ள பழக வேண்டும். உங்கள் மனதளவில் வலிகளை சந்திக்கும் போது அமைதியாக அமர்ந்து உங்கள் மூச்சை கவனிக்கத் தொடங்குங்கள். அது உங்களுக்குள் அமைதி நிலையை ஏற்படுத்தும். உங்கள் மனதில் எழும் வலிகள் மற்றும் அது தரும் எண்ணங்களை ஒரு காகிதத்தில் எழுதுங்கள். அதை எழுதும் போது உங்களை நீங்களே முழுமையாக புரிந்து கொள்வீர்கள். உடற்பயிற்சி செய்யும் போது உங்கள் உடலும் மனமும் வலிமை பெறுகிறது. அமைதியாக அமர்ந்து தியானம் செய்யும் போது உங்கள் வலிகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். இயற்கையான சூழலில் வாழும்போது உங்கள் மனது தனது வலிகளை மறந்து வாழத் தொடங்குகிறது. பாடம் 6. உதவி கேட்க தயங்காதீர்கள். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உங்கள் மனது வலிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதை உங்களால் கடந்து வர இயலவில்லை என்றால் அதற்கான நிபுணர்களை சந்தித்து உங்கள் மனதை அமைதியை நோக்கி நகர்த்திச் செல்லுங்கள். பல சமயங்களில் நிபுணர்கள் கூறும் அறிவுரைகள் மற்றும் ஆலோசனைகள் பயன்படுத்தி தோல்விகளால் உங்கள் மனதில் ஏற்பட்ட காயங்களை எளிதில் சரி செய்ய முடியும். நிம்மதியாக வாழ முடியும். உங்களை சுற்றி எப்பொழுதும் நல்ல மனிதர்களை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் முன்னேற்றத்தில் அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உங்கள் மனது வலிமை பெறும். உங்களை வெற்றிகள் தேடி வரும். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். பாடம் 7. உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறுகள் நேரும் போது உங்களை நீங்களே தாழ்த்தி நினைத்துக் கொள்ளாமல், வருத்திக் கொள்ளாமல் தவறுக்கு முழுமையாக பொறுப்பேற்றுக் கொண்டு அதை சரி செய்யும் முயற்சியில் இறங்க வேண்டும். வருத்தம் உங்கள் மனதின் நம்பிக்கையை குறைக்கும். மாறாக என்னால் முடியும் என்று முன்னோக்கி நகர்ந்தால் உங்கள் நம்பிக்கை உயரும். அந்த பிரச்சனையிலிருந்து கடந்து வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். பாடம் 8. உங்களை நீங்களே அன்புடன் நடத்துங்கள். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துவது போல உங்கள் மீது நீங்களே அன்பு செலுத்துங்கள். அது உங்கள் மனதில் உள்ள காயங்களை அகற்றுவதற்கு பேருதவியாக இருக்கிறது. உங்களை நீங்களே ஒரு நண்பன் போல் நடத்தினால் உங்களுக்குள் ஊக்கம் பிறக்கும். உங்கள் மனதில் உள்ள வலிகளும் வேதனைகளும் காணாமல் போகும். பசிக்கும் போது சாப்பிடுங்கள். உறங்கும் நேரத்தில் உறங்குங்கள். உங்கள் உடல் நலத்தை பேணிக்காக்க தொடங்குங்கள். நல்ல உடல் நலமே நல்ல மனநலத்தை தந்து உங்களை மகிழ்ச்சியாக வாழ வழிவகுக்கிறது. நண்பர்களே, உங்கள் மனதில் உள்ள வலிகளை அகற்ற உங்கள் மனதின் வலிகளை முதலில் உணருங்கள். மன்னிக்க பழகுங்கள். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். வலிகளை எதிர்கொள்ள பழகுங்கள். உதவி கேட்க தயங்காதீர்கள். உங்களை நீங்களே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் அன்புடன் நடத்தி கொள்ளுங்கள். இவற்றை கடைபிடித்தால் வலிகள் இல்லாத மனதை பெறுவீர்கள். நிம்மதியாக வாழ்வீர்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.